லோ பட்ஜெட் வண்டியில் சிங்கிள் ஓனர் வண்டி, நல்ல தரமான வண்டிங்க. நம்ம கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் வந்து 6,50,000 ரூபா கேட்குறேங்க. கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 8,25,000 கேட்குறேங்க. Company price, showroom price, ex showroom price 23 லட்ச ரூபா. கேட்குற ரேட்டு வந்து 15,25,000 கேட்குறேங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு 100% லோன் வாங்கி தரேன். வண்டி காஸ்ட்லேருந்து 100% லோன் வாங்கி தரேன். ஸ்டெப்னி நான் யூஸ் பண்ணலை, எல்லா டயருமே ஒரிஜினல் டயர் தான். இது நான் கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8,25,000 கேட்குறேன். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் 9,50,000 ரூபா ப்ரைஸ் கேட்குறேங்க. 6 டன் பாசிங் வண்டிங்க, 17 அடி நீளம், ஒரே ஓனர் வண்டி தான் அது. வண்டி பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான வண்டி, சுத்தமாக இருக்க வண்டி. BS3 மாடலில் இந்த மாதிரி வண்டி கிடைக்காதுங்க. சுத்தமான வண்டி. நீங்கள் முன் பணம் வந்து 10,000 ரூபா இருந்தாலும் சரி, உங்களால் எவ்வளோ நீங்கள் பணம் கட்டினாலும் நான் வண்டி லோன் பண்ணி தரேன் உங்களுக்கு. நீங்கள் பணம் போட்டாலும் சரி, பணம் இல்லைனாலும் நல்ல வண்டியை தரேன். சார் வணக்கம், நான் ஹரிகிருஷ்ணன், பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் பூந்தமல்லியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம கையில் பார்த்தீங்கன்னா எல்லா பிராண்ட் வண்டி ஐச்சரு 1090லேருந்து 2090, 1110, LCV passing, truck passing, 12 டன்னு பாசிங்கு, எல்லா வண்டியுமே 20 அடி வண்டி இருக்கும். நம்ம கையில் close body, container, open body எல்லாமே நான் சேல் பண்ணிகிட்ருக்கேங்க. நான் வந்து பூந்தமல்லியில் 20 வருஷமாக ரன் பண்ணிகிட்ருக்கேன். நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேன். எங்கள் கையில் இருக்கிற வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஓனர் வண்டி தான். நான் வச்சுக்கிறதெல்லாம் பார்த்தா சிங்கிள் ஹேண்ட் வண்டி தான். தமிழ்நாடு ஃபுல்லாக சேல் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் நம்ம ஆஃபீஸுக்கு வாங்க, நல்ல வண்டியாக தரமான வண்டி தரேன். நல்ல வண்டி டெஸ்ட் பண்ணி ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு வண்டி வாங்கிட்டு போங்க. நீங்கள் முன் பணம் வந்து 10,000 ரூபா இருந்தாலும் சரி, உங்களால் எவ்வளோ நீங்கள் பணம் கட்டினாலும் நான் வண்டி லோன் பண்ணி தரேன் உங்களுக்கு. நீங்கள் பணம் போட்டாலும் சரி, பணம் இல்லைனாலும் நல்ல வண்டியை தரேன். நல்ல வண்டி உங்களுக்கு நல்ல தரமான வண்டியாக உங்களுக்கு ஃபைனான்ஸ் பண்ணி தரேன். நீங்கள் எங்கெல்லாம் வந்து வண்டி பார்த்துட்டு இந்த டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி வண்டி எடுத்துகிட்டு போகலாங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னா Balaji auto consulting, Balaji auto consulting, Poonamallee, Chennai. ஆமாங்க, பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் 6 கிலோமீட்டரில் நம்ம ஆஃபீஸ் ஜஸ்ட் ஹாஃப் அன் ஹவரில் வந்துடலாங்க. நண்பர்கள் இருக்கிற பார்க்கு அந்த இடத்துல வந்தால் நம்ம வண்டியெல்லாம் பார்க்கலாங்க. கஸ்டமர் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க வண்டி. ஒரு ட்ரிப்பு வண்டி வாங்கிட்டு தான் அவங்க நமக்குலாம் ரெகுலராக வண்டி இப்போ நிறைய வண்டி வாங்கியிருக்காங்க. பெஸ்ட்டு ப்ரைஸில் வண்டி கொடுக்கலாம். நல்ல குவாலிட்டியான வண்டியை நான் தரமான வண்டியை தரேன். எங்கள் கையில் இருக்கிற வண்டியில் பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு மேலே ஒன்றா வண்டி தான் வச்சுருக்கேன் நான். சிங்கிள் ஓனர் வண்டி தான். நல்ல ஃபைனான்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்பணம் இல்லாமல் பண்ணி தரலாம். எவ்வளோ கையில் முதல்ல தான் பண்ணி தரலாம். தரமான வண்டி வாங்கணும், ஈச்சர் வண்டி வாங்கணும், டாட்டா வண்டி வாங்கணும், இல்லை அசோக் லேலண்ட் வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. சென்னையில் இருக்கிற ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங், ஹரிகிருஷ்ணன் பேருங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டி வந்து பாருங்க, நல்ல வண்டியை தரேன் உங்களுக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சர் 1059, 1050, 10 அடி வண்டிங்க. சிங்கிள் ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஹேண்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. கம்பெனி வண்டி, கம்பெனி மைனஸ் தாங்க வண்டி. எல்லாமே நல்லாயிருக்கும். வண்டி வந்து நேரில் வந்து பார்க்குறதுங்க. கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 8,25,000 கேட்குறாங்க. லோன் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து 90% லோன் வாங்கி தரேங்க. கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 100% லோன் வாங்கி தரேங்க. இது ஈச்சர் 1090ங்க, 2011 மாடல், சிங்கிள் ஓனர். இது லோ மைலேஜ் ஒன் வண்டி தான். சிங்கிள் ஹேண்ட் யூஸ் பண்ணுது, ஓப்பன் பாடி.
இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,50,000 கேட்குறேன். எஃப்சி இன்சூரன்ஸு 1 இயர் கரண்ட்டில் பண்ணி கொடுத்துடலாம். லோனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் லோன் பண்ணி தரலாம். டயர் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஒரிஜினல் டயர் இருக்கும், 2 ரீபிள் டயர் இருக்கும் வண்டியில். எஃப்சி 1 இயர் கரண்டில் கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் 1 இயர் பண்ணி கொடுத்துடலாம். லோ பட்ஜெட் வண்டியில் சிங்கிள் ஓனர் வண்டி, நல்ல தரமான வண்டிங்க. நல்ல நியூ பாடி போட்டிருக்கேன் பின்னாடி. சிங்கிள் ஹேண்ட் யூஸிங் தான் வண்டி, நல்லாயிருக்கும். நம்ம கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் வந்து 6,50,000 கேட்குறேங்க. நெகோசியபிள் பண்ணிக்கலாம். FC 1 year, insurance 1 year பண்ணி கொடுத்துடலாங்க. 2095 இது வந்து பார்த்தீங்கன்னா 2022 மாடலு, 17 ஃபீட்டு, ஒரே ஓனரு, 33,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. FC 2 year, insurance 1 year கரண்ட்டில் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியில் வந்த டயர் எல்லாமே ஒரிஜினல் டயர் தான், ஓப்பன் பாடி. இது வண்டி பார்த்தீங்கன்னா நான் கேட்குறது வந்து 15,25,000 கேட்குறேன். நேரில் வண்டி வந்து பாருங்கள், கம்மி பண்ணி தரேன். ஃபைனான்ஸும் உங்களுக்கு எவ்வளோ என்னால் மேக்ஸிமம் எவ்வளோ பண்ணி தருவோம் வாங்கி தரேன். 6 டயர் ஒரிஜினல் டயருங்க. வண்டியில் தொட்டி எல்லாமே பிளாட்ஃபார்மாக ப்ளைனாக சுத்தமாக இருக்கும். டேமேஜ் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 33,000 தான் வண்டி ஓடி இருக்கும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நியூ பிரைஸ் பார்த்தீங்கன்னா 23 லட்ச ரூபாங்க. Company price, showroom price, ex showroom price 23 லட்ச ரூபா. கேட்குற ரேட் வந்து 15,25,000 கேட்குறேங்க. நேரில் வாங்க, வண்டியை பாருங்க, முன்ன பண்ண பார்த்து பண்ணி தரேங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு 100% லோன் வாங்கி தரேன். வண்டி காஸ்ட்லேருந்து 100% லோன் வாங்கி தரேன். டாடா 407 கோல்டு 2021 மாடலு, சிங்கிள் ஓனரு, கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 45,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. ஆல் டயர் ஒரிஜினல். ஸ்டெப்னி வந்து யூஸ் பண்ணலைங்க, ஸ்டெப்னி வந்து யூஸ் பண்ணலை. எல்லா டயருமே ஒரிஜினல் டயர் தான். இது நான் கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8,25,000 கேட்குறேன். வண்டி வந்து பாருங்கள், முன்ன பின்ன பார்த்து நெகோசியேட் பண்ணிக்கலாம். மினிமம் 50,000 ரூபா இருந்தால் போதுங்க. நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. சரி, 2049 10 அடி தொட்டிங்க. இது 2022 model, FC 2 year, insurance 1 year கரண்டில் கொடுத்துடலாம். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 75,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். சிங்கிள் ஓனரு, 4 டயர் புது டயரு, கிலோமீட்டர் கம்மி கிலோமீட்டர் தான் வண்டி, கம்பெனி சர்வீஸ் வண்டி தான் அது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% லோன் வாங்கி கொடுத்துடலாங்க. தொட்டியெல்லாம் நீட்டாக இருக்குங்க வண்டி. பிளாட்ஃபார்ம் நீட்டாக இருக்கும், அரிப்பெல்லாம் இருக்காது. டயர் 4 டயர் ஒரிஜினல் டயர் தாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் 9,50,000 ப்ரைஸ் கேட்குறேங்க. 90% இல்லை 100% லோன் வாங்கி கொடுத்துறேன். உங்கள் டாக்குமெண்ட் பொறுத்து லோன் வாங்கி கொடுத்துறேன். தமிழ்நாடு ஃபுல்லாக வாங்கி கொடுத்துடலாம். டாட்டாவில் 810 6 டன் பாசிங் வண்டிங்க. 17 அடி நீளம், ஒரே ஓனர் வண்டி தான் அது. எஃப்சி 1 இயர் இருக்குது, இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்டில் பண்ணி கொடுத்துடலாம். 17 ஃபீட் வண்டி, சிங்கிள் ஹேண்ட் யூஸ் வண்டி தான். டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா டயர் ஒரிஜினல் டயர் தான் வண்டியில் போட்டு கொடுத்துருவேன். நம்ம கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10,50,000 கேட்குறேன். இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்டில் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் நேரில் வந்து வந்து பாருங்கள், ஃபுல் ஃபைனான்ஸ் கூட வாங்கி கொடுத்தா 100% லோன் வாங்கி கொடுத்துருவோம். பிரச்சனை கிடையாது. தொட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாட் பண்ணாமல் டேமேஜ் எல்லாம் நீட்டாக இருக்குங்க, சுத்தமாக இருக்கும். நீங்கள் வண்டியை பாருங்கள், இந்த ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபைனான்ஸும் உங்களுக்கு 100% லோன் வாங்கி தராங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஐச்சர் 2090 BS6 model, 17 ஃபீட் வண்டி, சிங்கிள் ஓனரு, 44,000 தான் வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி, இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி இப்போ பார்த்தீங்கன்னா 2019ன்ற வண்டி இப்போ வரது இல்லைன்னா எங்கள் கையில் இருக்குது. இந்த வண்டி மட்டும் தான் இருக்குது, வேறு யார் கையில எங்கள் கிட்ட இருக்காது. இது நாங்கள் கேட்குற வண்டி ப்ரைஸ் வந்து 14,25,000 கேட்குறாங்க. இதுக்கு லோனும் பார்த்தீங்கன்னா நான் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். நீங்கள் கஸ்டமருடைய ஐடி ப்ரூஃபெல்லாம் நல்லா பக்கா ப்ரூஃபெல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல லோன் வாங்கி தரேங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் எங்களுக்கு நம்ம பண்ணி தரலாம். இது தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் எதுவுமே இருக்காதுங்க, சுத்தமாக இருக்கும். 6 டயர் பார்த்தீங்கன்னா 70% டயர் இருக்குங்க. 6 டயருமே தொட்டி எல்லாம் டேமேஜ் எல்லாம் இருக்குது, நீட்டாக இருக்கும் வண்டி, சுத்தமாக இருக்கும். ஈச்சரில் நல்ல வண்டிங்க, சிங்கிள் ஹேண்ட் யூஸ். ஈச்சரில் 2019 நல்ல 17 ஃபீட் வண்டி, நல்ல வண்டிங்க. இது அசோக் லேலண்ட் பாஸ் LCV வண்டி. மாடல் வந்து 22 மாடலு. FC 2 year இருக்குங்க. இன்சூரன்ஸு 1 இயர் கரண்டில் பண்ணி கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனரு, எல்லா டயருமே ஒரிஜினல் டயர் வண்டி தான். ஒரே ஓனரு, 20 அடி தொட்டி, 20 அடி நீளம். LC 11900 பாசிங்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் கேட்குறவங்கள பார்த்தீங்கன்னா 15,50,000 கேட்குறேங்க. நீங்கள் வண்டி வந்து பாருங்கள், லோன் நல்லா பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துறேன். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி தரலாங்க. சிங்கிள் ஓனர் சிங்கிள் யூஸ் வண்டி தான், 22 மாடல் LCV. நீங்கள் புது வண்டி காசு பார்த்தீங்கன்னா 23 லட்ச ரூபாங்க. நம்ம கேட்குற வண்டி 15.50 தான் கேட்குறோம். வண்டி வந்து பாருங்கள், பண்ணி கொடுத்துறேன். 2 வருஷம் எஃப்சி இருக்குது, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டில் கொடுத்துட்றாங்க. லோனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் 90% 100% வாங்கி கொடுத்துறேங்க. டாட்டா 1109ங்க, BS3 model, LCV, 20 அடி வண்டி இது. வாட்டர் டேங்க்கு வேணான்னாக்கா உங்களுக்கு ஓப்பன் பாடி கூட போட்டு தரலாங்க. இந்த வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 55,000 தான் வண்டி ஓடி இருக்கு. 6 டயர் ஒரிஜினல் டயரு. FC 2026 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து வர பிப்ரவரி மாதம் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான வண்டி, சுத்தமாக இருக்கும் வண்டி. BS3 model இந்த மாதிரி வண்டி கிடைக்காதுங்க, சுத்தமான வண்டி. நாங்கள் கேட்குற வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டேங்கோட 9,50,000 விலை கேட்குறாங்க. வண்டி வந்து பாருங்கள், நேரில் முன்ன பண்ணால் பேசி முடிச்சிடலாம். லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90% வண்டி வாங்கி தரலாங்க. தரமான வண்டி வாங்கணும், ஈச்சர் வண்டி வாங்கணும், டாட்டா வண்டி வாங்கணும், இல்லை அசோக் லேலண்ட் வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. சென்னையில் இருக்கிற ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங், ஹரிகிருஷ்ணன் பேருங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டி வந்து பாருங்க, நல்ல வண்டியை தரேன் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.